வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா வெகு நாட்களுக்கு பிறகு சரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த சரிவின் வேகம் தாக்கம் இன்னைக்கு மட்டும் இல்லாமல் இந்த வாரத்திலையும் அதனுடைய ஏற்ற முடிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதற்கு முக்கியமான காரணமாக அமெரிக்க பங்குச்சந்தை புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டு வருது. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் நூற்றி நாலு ரூபாய் காணப்பட்டது. பத்து பைசா விலை சரிஞ்சு நூற்றி மூணு ரூபாய் தொண்ணூறு பைசாவா காலை நிலவரத்தில் காணப்படுது. எட்டு கிராம் எட்நூத்தி முப்பத்தி ரெண்டா காணப்பட்டது. எட்டு பைசா நம்மளுக்கு விலை சரிஞ்சு எட்நூத்தி முப்பத்தி ஒரு ரூபாய் இருபது பைசாவா காணப்படுது. ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் சரிவில் காணப்படுற வெள்ளியோட விலை மேலும் இந்த வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறு வரைக்கும் ஒரு கிலோவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை இருபத்தி நான்கு கிலோ தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி நூத்தி இருபத்தி மூணா காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு எட்டாயிரத்து நூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாவாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாக காணப்பட்டது. எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாக காணப்படுது. இதுல மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக மூன்றாயிரம் வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை அடுத்து இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை எந்த அளவுக்கு வந்து சரிய போகுது, எவ்வளவு சரிஞ்சிருக்குங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐந்தா காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நான்கா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. எட்டு கிராம் அறுபதாயிரத்தி இரநூறு ரூபாயா காணப்பட்டது. எட்டு ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவோட அறுபதாயிரத்து நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாவா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். மேலும் எட்டு கிராமோட விலையில ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறும், சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் ஒரு அளவை தாண்டி உயர்ந்துருச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மேலும் ஒரு அளவை தாண்டி சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில நம்ம தொடர்ச்சியாக இந்த வாரத்தில் மேலும் இருக்கும் நாட்களில் சரிவை எதிர்பார்க்கலாம். இதே வேளை அமெரிக்க பங்குச்சந்தையானது நாற்பத்தி நான்காயிரத்தி நூத்தி எழுபத்தி ரெண்டு புள்ளிகள் என்ற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுகிறது. இந்த புதிய வரலாற்று உச்சத்தின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று காலை நிலவரத்தில் சரிந்தது மட்டுமல்லாமல் மேலும் இன்று ஒரு கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை இது சிறப்பாக அமைத்து கொடுத்துள்ளது. அதே வேளையில் அமெரிக்க பங்குச்சந்தையின் உயர்வுக்கு முக்கியமான காரணமாக அமெரிக்க டாலரின் மதிப்பு காணப்படுகிறது. அமெரிக்க டாலரின் மதிப்பு மீண்டும் புதிய வரலாற்று உச்சமாக எண்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பத்தி நான்கு பைசா என்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுகிறது. இந்த புதிய வரலாற்று உச்சத்தின் காரணமாக தங்கத்தின் விலை மட்டுமல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகளை இது சிறப்பாக உருவாக்கி கொடுத்துள்ளது.